என் தங்க பிள்ளையே சரியாக ஞாயிற்று இரவில் உன் கண்ணில் பட்டால் என்னை விட்டுவிடாதே ஏனென்றால் அதி சக்தி வாய்ந்த ஒரு வாக்கினை இன்று உன் தாயானவள் உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன் என் தங்கமே நாளைய விடியல் என் குழந்தைக்கான விடியலாக இருக்கப் போகும் என்பதனை உனக்கு உறுதி செய்வதற்காகவும் இன்று உன் அம்மா உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன் என் தங்கமே நீ ஒவ்வொரு முறையும் என் முன்னால் வந்து நிற்கும் பொழுதும் உன் தாயானவள் என்னிடத்தில் உன்னுடைய கவலைகளை பற்றி பேசும் பொழுதும் உன் மனதில் இரு இருந்த எண்ணங்களை எல்லாம் என்னிடத்தில் நீ கொட்டி தீர்த்தாய் என் தங்கமை இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நீ கொட்டி தீர்த்த பல விஷயங்கள் இன்று என் முன்னால் உனக்கு நிறைவேற்றுவதற்குரிய காரியமாக வந்து நின்று கொண்டிருக்கின்றது என் தங்கமே எத்தனை முறை இந்த வாழ்க்கையில் நீ கஷ்டத்தில் விழுந்து விழுந்து எழுந்திருத்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு இனி உன் வாழ்க்கையில் நல்ல நிலையை நீ அடையப் போகின்றாய் என் தங்கமே கஷ்டங்களை கொடுத்தவர்களையெல்லாம் எதற்காக நினைத்து கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே உனக்கு கடவுள் எப்பொழுதும் துணையாக இருக்கும் பொழுது கஷ்டங்களை கொடுத்தவர்களின் துணையை எதற்காக நாடிக்கொண்டிருக்கின்றாய் ஒரு முறை இவர்களிடம் இருந்து அனுபவித்தது உனக்கு போதாதா இன்னுமா இவர்களை நாடி நீ செல்ல நினைக்கின்றாய் என் தங்கமே இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விதமான மனிதர்களை உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றது எல்லோருடைய மனநிலையும் ஒன்று போல இருப்பதில்லை எல்லோரும் உன்னிடத்தில் ஒன்று போல பழகுவதும் இல்லை ஒரு சிலர் நல்லபடியாக பழகுகின்றார்கள் அவர்களை நீ நல்லவர்களாக எண்ணி நல்லவர்கள் போல அவர்களிடத்தில் எல்லா விஷயங்களையும் சொல்லிவிடுகின்றாய் சில நேரங்களில் சிலர் உன்னிடத்தில் எப்பொழுதுமே விரோதத்தை கொண்டே பழகுகின்றார்கள் அவர்களிடத்தில் நீ எப்பொழுதும் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்வதில்லை என் தங்கமே சிலர் நல்லவர்கள் போலவும் சில நேரங்களில் கெட்டவர்கள் போலவும் உன்னிடத்தில் நடந்து கொள்கின்றார்கள் என் தங்கமே அவர்களிடத்தில் பாதி விஷயங்களை சொல்லியும் சொல்லாமலும் இருக்கின்றாய் இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ உண்மையானவர்கள் யார் என்பதனை எப்படி புரிந்து கொள்வாய் நல்லவர்களாகவே இருந்து கொண்டிருப்பவர்களா அல்லது எதிரிகளாகவே உன்னிடம் நடந்து கொள்பவர்களா அல்லது இரண்டும் கலந்தது போல நடந்து கொள்பவர்களா என் தங்கமே யாரொருவர் உன்னிடத்தில் வெளிப்படையாக தன்னை எதிரியாகவே காட்டிக்கொள்கின்றார்களோ அவர்கள்தான் மனதளவில் உண்மையானவர்கள் அம்மா எதிரியை உண்மையானவர்கள் என்று சொல்கின்றாயே என்று நீ கேட்கலாம் என் தங்கமே நான் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது என் தங்கமே நல்லவர்கள் போல உன்னிடத்தில் எப்பொழுதும் இருக்கின்றவர் ஒரு நாள் உனக்கு மிகப்பெரிய துரோகியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது அதே நேரத்தில் நல்லவர்களாகவும் கெட்டவர்களாகவும் மாற்றி மாற்றி உன்னிடத்தில் பழகுகின்றவர்கள் என் நேரமும் உன்னை நட்டாற்றில் ஆற்றில் விடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது அதே நேரத்தில் யாரொருவர் உண்மையாகவே தன்னை உன்னிடத்தில் எதிரியாகவே காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு துரோகத்தை மட்டும் செய்ய போவது கிடையாது எதிரியானவன் என்றுமே உனக்கு எதிரியாகவே இருப்பான் என்று சொல்ல முடியாது நிச்சயமாக ஒருநாள் அந்த எதிரியை மன்னித்து கூட இந்த வாழ்க்கையில் நீ அவர்களோடு சேர்ந்து நடைபோட வேண்டிய காலகட்டம் கூட வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம் என் தங்கமே அதனால் யார் உண்மையானவர்கள் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களிடத்தில் எந்த எல்லையில் நின்று பழக வேண்டும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே எல்லோருடைய மனநிலையிலும் இருந்து நீ எப்பொழுதும் ஆராய்ச்சி செய்ய முடியாது அந்த அளவிற்கு உனக்கு நேரமும் கிடையாது அதனால் எந்த சூழ்நிலையில் யார் என்ன செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள கூடிய மனப்பக்குவத்தோடு நீ இருந்து விட்டால் போதும் என் தங்கமே மனதிற்குள் உனக்கென்று நான் கொடுத்திருக்கின்ற சில முடிவுகளை எடுக்கக்கூடிய திறமையான விஷயங்களை நீ எப்பொழுதுமே உன்னிடத்தில் பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்னால் முடியாது என்று நீ பின்வாங்க கூடாது என் தங்கமே யாரும் உன்னை பார்த்து ஏளனமாக நினைத்து விடக்கூடாது யாருமே உனக்கு முடிவுகளை எடுக்க தெரியாது என்று சொல்லிவிடக்கூடாது எந்த சூழ்நிலையையும் சமாளிக்க கூடிய திறமை உனக்கு இருக்கின்றது என்பதனை எல்லோருமே உன்னை பாராட்டி பேசக்கூடிய ஒரு தகுதியாக நீ என்னாலும் வளர்த்து வேண்டும் என் குழந்தை நீ இப்பொழுது என்ன நினைக்கின்றாய் தெரியுமா என்னிடத்தில் அது இருந்தால் நான் அதை வெளிக்காட்ட மாட்டேனா இல்லாத ஒன்றை வெளிக்காட்டச் சொன்னால் அது எப்படி என்னால் முடியும் என்று ானே என் பிள்ளை கேட்கின்றாய் என் தங்கமே நிச்சயமாக உன்னால் முடியும் இதுதான் உன்னிடத்தில் இருக்கின்ற மிக பெரிய தவறு என் தங்கமே உன்னை நீயே குறைத்து மதிப்பிடுகின்றாய் எந்த இடத்தில் உன்னை குறைத்து மதிப்பிடுகின்றாயோ அந்த இடத்தில் உண்மையாகவே திறமை திறமையில்லாதவன் வேலேறி வந்துவிடுகின்றான் உன்னுடைய திறமை என்னவென்பதை முதலில் நீ வெளிக்கொண்டு வர முயற்சி செய் என் தங்கமே அதன் பிறகு அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்கலாம் என் தங்கமே நாளைய விடியல் உனக்கானது என் குழந்தை நாளைய விடியலை நீ துணிச்சலோடு எதிர்கொள்ள வேண்டும் தைரியத்தோடு நாளைய விடியலை நீ எதிர்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும் என் பிள்ளைக்கு எப்பொழுதும் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி மட்டும் ஒரு சிறு துளி அளவு சந்தேகம் கூட வந்துவிடக்கூடாது நம்மால் முடியும் எல்லாமே நம்மால் செய்ய முடியும் யாராலும் நம்முடைய வாழ்க்கையில் எதையும் மாற்றிவிட முடியாது மற்றவர்கள் நினைப்பது போல நான் இல்லை என்று நீ நிச்சயமாக உறுதியாக நடந்து காட்ட வேண்டும் என் தங்கமே யாரெல்லாம் உன்னை பார்த்து தூற்றினார்களோ யாரெல்லாம் உன்னை பார்த்து நன்றாக இருக்க மாட்டாய் வாழ்க்கையில் முன்னேற மாட்டாய் என்று சொன்னார்களோ அவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டுவாய் இதை இந்த வர உனக்கு செய்து கொடுக்கின்ற சத்திய வாக்கு என்பதனை மறந்துவிடாதே நான் சொல்லித்தான் இதையெல்லாம் நீ செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது என் பிள்ளை உனக்கு தெரியுமல்ல இந்த வாழ்க்கை நமக்கு எத்தனை பாக்கியம் நாம் செய்திருக்க வேண்டும் அப்படியானால் இந்த வாழ்க்கையை நாம் எப்படி கறந்து வர வேண்டும் என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்க வேண்டும் அல்லவா என் தங்கமே இந்த தெளிவான ஒரு நல்ல வாழ்க்கையை உன்னிடத்தில் இருந்து நான் எதிர்பார்க்கின்றேன் என் பிள்ளை மனம் சந்தோஷத்தோடு நீ இருப்பதை நான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றேன் யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் அது நான் அல்ல என்பதை நீ நிரூபித்து காட்ட வேண்டும் நல்லவிதமாக சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை என் தங்கமே ஏனென்றால் நல்லவிதமாக சொல்கின்றவர்கள் கூட அதில் ஏதேனும் ஒரு உள்ளர்த்தத்தை வைத்து கொண்டுதான் உன்னிடத்தில் சொல்கின்றார்கள் உன்னை பற்றி உனக்கு என்ன தெரியுமோ உன்னுடைய மனசாட்சி உன்னை பற்றி என்ன சொல்கின்றதோ அதை மட்டுமே கேட்டு நீ நடந்து செல் யாருடைய பாராட்டுக்கும் மயங்கி விடாதே யாருடைய ஏச்சுக்கும் நீ சரிந்து விடாதே என் தங்கமே எல்லாமே உன் வாழ்க்கையில் நீ நினைத்தபடி நடக்க வேண்டும் என்றால் உன்னுடைய மனசாட்சி நீ நடந்து கொள்ள வேண்டும் யாரும் உன்னை பார்த்து நீ இப்படி செய்து விட்டாயே என்று சொல்லிவிடக்கூடாது நீ செய்த விஷயங்களை நினைத்து அவர்கள் பெருமை படத்தான் வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே மற்றவர்களுக்கு உன்னை நிரூபிக்க நேரத்தை வீணடிக்காமல் உன் வாழ்க்கையை காப்பாற்றி கொள்ள நீ போராடி இரு முன்னேற்றத்தை நீ தேடி சென்று கொண்டே இரு உன்னுடைய இலக்கு என்னவென்பதை நிர்ணயித்து கொண்டு அதை நோக்கி நீ பயணித்து கொண்டிரு அம்மா உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவேன் நான் இருக்கின்ற தைரியத்தில் நீ நிச்சயமாக எதை வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் சரி என்று படுவதை தைரியமாக செய் நான் உன்னோடு உனக்கு உறுதுணையாக இருந்து உனக்கானதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு பெற்று கொடுக்கின்றேன் என் தங்கமே வராகியின் பிள்ளையாகி இருக்கின்ற உனக்கு தேவையில்லாத விஷயங்களில் பயம் என்ற ஒன்று அறவே இருக்கக்கூடாது யார் உன்னை நல்லவர்கள் என்று சொன்னாலும் சரி யார் உன்னை கெட்டவர்கள் என்று சொன்னாலும் சரி எல்லாம் என் தாயானவளுக்கு தெரியும் அவள் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வாள் என்று சொல்லிவிட்டு நீ சென்றுவிட வேண்டுமே தவிர அவர்களுக்கு பதில் சொல்லிக் கொண்டு உன்னுடைய நல்ல நேரத்தை உன்னுடைய பொன்னான பொழுதை நீ இழந்து விடாதே என் தங்கமே ஒவ்வொரு மணித்துளிகளும் உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு நொடியும் உனக்கான நல்ல விஷயங்கள் நடப்பதற்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் மாறாக உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற நேரத்தை தொலைத்துவிட்டு அதன் பிறகு ஐயோ அம்மா என்று கதறி கொண்டிருக்காதே நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இனிமேல் ஒவ்வொன்றாக நடக்கும் உன்னுடைய தைரியமான மனதினை அடிப்படையாகக் கொண்டு சந்தோஷமாக நாளைய விடியலை என் பிள்ளை நீ எதிர்கொள்ள தயாராகு என் தங்க பிள்ளைக்கு இந்த வர ஆகிய அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு